Coolie audio launch, trailer வெளியீட்டு விழா, அதெல்லாம் தாண்டி ரஜினியோடைய பொன் விழா, 50வது ஆண்டு பொன் விழா, இதுதான் கரெக்டாக இருக்கும். அது அப்படி ஒரு பிரம்மாண்டமான விழா. அந்த விழாவுக்கான ஏற்பாடுகள் தொடங்கியாச்சு. அந்த அரங்கம் அமைக்கிறது, செட்டு போடுறது, க்ரீன் மேட்டில் நின்று அனிருத் வந்து ஒரு ப்ரோமோ வீடியோ எடுக்கிறது, மிக பிரம்மாண்டமாக பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. வந்து குறிப்பாக அந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி எப்பப்பா வரும், எந்த மாதிரியான ட்ரெய்லராக இருக்கும், எந்த மாதிரியான ஸ்பீச் ஒன்று rajini கொடுக்க போகிறார், அது 1 மணி நேரமா, 1.25 மணி நேரமா, 1.5 மணி நேரமா அப்படின்ற அளவுக்கு. இதெல்லாம் தாண்டி வெளியூர்லேருந்து உள்ளூர்லேருந்து எவ்வளோ பேர் வருவாங்க, ஸ்டேடியம் தாங்குமா அப்படின்ற ஒரு பெரிய விஷயம். அது ஆக்சுவலாக முதல்ல சன் பிக்சர்ஸ் முடிவு பண்ண இடம் எது தெரியுங்களா உங்களுக்கு? சேப்பாக் கிரிக்கெட் கிரவுண்டு. அதுதாங்க வந்து. ஏன்னா கிட்டத்தட்ட இல்லை ஒரு 38,000 பேர் இறுக்கி உட்கார வச்சா 40,000 பேர் உட்காரலாம். ஒரு அரங்கு அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான அந்த ஸ்டேடியம். அந்த ஸ்டேடியத்தில் ஒரு 40,000 பேர் உட்காந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்தா எப்படி இருக்கும்? ஏன்னா இது வெறும் ஆடியோ லான்ச் கிடையாது, ட்ரெய்லர் வெளியீட்டு விழா கிடையாது, இது ரஜினியோடைய பொன் விழா ஆண்டு. அந்த பொன் விழா ஆண்டை கொண்டாடும் விதமாக மிக பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் முடிவு பண்ணி பேச்சுவார்த்தையெல்லாம் கூட அவங்க நடத்திட்டாங்க ஸ்டேடியத்தில். ஏன்னா அது தனியார்கிட்ட இருக்கிற ஸ்டேடியம். பெரும்பாலும் அவங்க வந்து இது மாதிரியான பொது நிகழ்ச்சிகள், சினிமா நிகழ்ச்சிகள்லாம் கொடுக்க மாட்டாங்க. அது காரணம் என்னன்னா, அவ்வளோ காஸ்ட்லியான சேர்ஸு, அப்புறமா வந்து பிச்சு, அப்புறம் கேலரியில் இருக்க அந்த புல்லு, இதெல்லாம் வந்து எதனா காலி பண்ணிடுவாங்க, இது பண்ணிடுவாங்க. அதுக்கு என்னதான் நம்ம திரும்ப காசு கொடுத்தாலும் அது செட் பண்ணுறதுக்கு அவ்வளோ இதுவாகும். அதனால வந்து நோ ஓகே சொல்ல மாட்டாங்க. இவங்க ஏற்கனவே பேசி முடிச்சாச்சு, rajini வேணான்னு சொல்லிட்டு இருக்காரு. பிரம்மாண்டமே வேணாங்க. அவர் அப்படி பிரம்மாண்டமா அந்த விழாவை நினைச்சிருந்தா இதை விட பெரிய அளவில் பண்ணலாம். என்ன நினைச்சிருந்தா பெரிய அளவில் யாருக்கிட்ட வேணாலும் கொடுத்துருக்கலாம். வேணாம், இது சிம்பிளா பண்ணிடுங்க. திரும்ப சொல்றது வந்து அது பாட்டுன்னு இருக்கட்டும். அது இது வந்து ஒரு coolie படத்தோட ஃபங்க்ஷனாகவே இருக்கட்டும், என் ஃபங்க்ஷன் சும்மா வந்து ஒரு ஊர்கா மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு காரணம் என்னன்னா, ஒருவேளை சேப்பாக் கிரிக்கெட் கிரவுண்டில் அது நடந்ததா எப்படி இருக்கும் பாருங்க, வந்து வேற லெவலில் இருக்கும். வந்து இந்த பாஸ் கிடைக்கிற பே வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேராவது வந்து அந்த coolie படத்தை ஆடியோ சம்மந்தமான பாஸ் கேட்டு என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை சாமின்னு சொல்லியாச்சு வந்து. ஏன்னா உள்ள வந்து 6,000 பேர் உட்கார முடியும், வெளியே வந்து ஒரு 5,000 பேர். இந்த Periyamedu, ribbon building, central railway station, இங்கெல்லாம் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேர் என்ன சேர்ந்தா என்ன ஆகும் அது. அதுதான் ஆக்சுவலாக அவங்க முடிவு பண்ணி வச்சிருந்துக்கிறாங்க பொழுது சன் பிக்சர்ஸ் வந்து இது ஒரு பெரிய ஸ்டேடியத்தில் மிக பிரம்மாண்டமாக ஒரு உலகத்தரம் வாய்ந்த அளவில் நடத்தினா எப்படி இருக்கும், டாப் ஆங்கிளில் வந்து கேமராலாம் வச்சு சூப்பராக இருந்திருக்கும்னு. அதான் ஒரு 2-3 விழாக்கள், அதிகபட்சமாக வந்து ஒரு விழா தான் வந்து சேப்பாக் ஸ்டேடியத்தில் பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. அது என்னன்னு நான் சொல்கிறேன். இதெல்லாம் மீறி ஸ்பீச் என்ன ஸ்பீச்சாக இருக்கும், குறிப்பாக rajinikanth அரசியல் சம்பந்தமான ஸ்பீச் ஒன்று கொடுப்பாரா, விஜய் அரசியலுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவாரா, இல்லை கடந்து போயிடுவாரா, ஒரு வாழ்த்து சொல்லுவாரா, என் தம்பி தானே அப்படின்னு இது பண்ணுவாரா? ஏன்னா சோசியல் மீடியாக்குள்ள 2 பேரும் தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நிஜத்தில் 2 பேரும் அப்படி கிடையவே கிடையாதுன்ற ஒரு விஷயம் தான் உண்மை. அதெல்லாம் தாண்டி எலெக்ஷன் சமயத்துல பேசுவார்ப்பா rajinikanth, அதுதான் உண்மை. இதெல்லாம் மீறி இந்த படம், அப்புறம் தன் மீது வச்சிருக்கிற அந்த விமர்சனங்கள், இந்த வயசுல எப்படிப்பா இவர் வந்து சுறுசுறுன்னு இருக்காரு, பரபரன்னு இருக்காரு, அதுக்கான ரகசியத்தை சொல்லுவாரு. அதெல்லாம் மீறி குறிப்பா இந்த 50வது பொன்விழா ஆண்டு எனக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லுவார். இது ஒட்டு மொத்தமாக அந்த ஸ்பீச் மோடு கவனம், அத்தனை பேருடைய கவனம். அதெல்லாம் தாண்டி ஆகஸ்ட் 14 எப்போ சாமி அது வரும் அப்படின்ற அளவுக்கு அங்கே வெயிட்டிங்ல இருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அது வந்து இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அறிவிச்சாச்சு. காலையில் 6 மணி காட்சி, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா. இங்கே வழக்கம் போல் தமிழ்நாட்டில் 9 மணிக்கு தான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ. இந்த வாரிசு துணிவு படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் நள்ளிரவு காட்சி துணிவு கொடுத்து இந்த கோயம்பேடு, சென்னை கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் நடந்த சம்பவத்துக்கு பிறகு தமிழக அரசு இதுமாதிரி வெடிகால காட்சி, நள்ளிரவு காட்சி கிடையாதுன்ட்டாங்க. அது கண்டி அப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் இருந்திருந்தா எப்படி வந்து இதுவாக இருந்திருக்கும் அன்னைக்கு வந்து விடிய கால காட்சி. ஆனால் இதெல்லாம் தாண்டி இலங்கை, துபாயில் வந்து 5 மணி காட்சின்னு போயிருக்கு. ஒட்டுமொத்தமாக ஆடியோ லான்ச் மேலே தான், ரஜினியோடைய பொன்விழா ஆண்டு மேலே தான் எல்லாருடைய கவனமும் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இதே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் வந்து முடிவாயிடுச்சு. இதே போல தான் வந்து படையப்பா படத்தினுடைய 100வது நாள் விழா மிக பிரம்மாண்டமாக நடத்தணும் முடிவு பண்ணிட்டாங்க. மிக பிரம்மாண்டமாக அந்த படம் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய கலெக்ஷன். சேப்பாங் கிரவுண்ட் தான் முடிவு பண்ணியாச்சு. ஏறக்குறைய ரஜினியே நேரடியாக கூட பேசிட்டாருன்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி 1999வது வருஷம் ஓகே அப்படின்னு அந்த நெருக்கத்தில் தான் ஒரு கான்ட்ரவர்சி ஒன்று கிளம்பிச்சு வந்து. அந்த கலப்புனது யாரும் நிறைய பேர் உண்டு அதில் வந்து. ஏன்னா அப்போதான் rajini இந்த வெற்றி ஒரு பக்கம், rajini வேற அரசியலுக்கு வரப்போறாருன்ற ஒரு பெரிய தாக்கம் வந்துடுச்சு வந்து. இங்கே பார்த்தீங்கன்னா படையப்பா போல நிறைய பஞ்ச் டைலாக்லாம் வந்து அரசியலுக்கு எதிரான பஞ்ச் டைலாக்காகவும் இவருக்கு ஆதரவான பஞ்ச் டைலாக்லாம் நிறைய உண்டு வந்து. இந்த நீலாம்பரி கேரக்டரே வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மனசுல வச்சுதான் அதை வந்து rajini சொல்லி தான் உருவாக்குனாங்க அப்படின்ற மாதிரியான டாக்லாம் அப்போ இருந்தது வந்து. அப்படி வந்து படம் வரலாறு காணாத இட்டு ஏறக்குறைய இந்த படத்து அந்த 100வது நாள் விழாவில் rajini வந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை அறிவிக்க போகிறார் அப்படின்ற மாதிரி டாக் இருந்தவொடனே என்ன ஆவாங்க அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள்லாம் பயங்கரமா கொந்தளிச்சு ஆளாளுக்கு ஒரு எதிர்வினை ஆற்ற ஆரம்பிச்சாங்க. வந்து rajini எப்படி வரலான்னு எல்லாருக்கும் வயிற்றுல ஒரு அரை கிலோ புளியை கரைக்க ஆரம்பிச்சிச்சு. அதுல அவங்க எடுத்த ஒரு பிரச்சனை என்ன பிரச்சனைனா, கோடம்பாக்கத்தில் உள்ள ராகவேந்திரா கல்யாண மண்டபம். ராகவேந்திரா கல்யாண மண்டபம் rajini வந்து அந்த கல்யாண மண்டபத்தை கட்டி பெரிய அளவுல காசு பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அவர் வெளியே தான் நடிக்கிறாரு. அந்த ஒரு கல்யாணத்துக்கு வந்து இத்தனை லட்ச ரூபாய் வாங்குறாங்க, இத்தனை கோடி ரூபாய் வாங்குறாங்க. அவர் நினைச்சா சும்மா அதை திறக்கும் போது ஒரு 15 20 ஏழை பெண்களுக்கு வந்து திருமணம் பண்ணி வச்சாரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா சாமானியன்லாம் அங்கே போயிட்டு வந்து திருமணம் பண்ண முடியாது. எங்க அவன் ஒரு ரசிகனுக்கு வந்து ஒரு திருமணத்தை நடத்தி கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம் ரஜினியை. அவ்வளவும் போய் ஊரை சுத்தி அவ்வளோ நிலம் வாங்கியிருக்காரு, ஊரை சுத்தி அவ்வளோ இடம் வாங்கியிருக்காரு. ராகவேந்திர கல்யாண மண்டபம்லாம் ஏறக்குறைய வந்து அரசு கிட்ட இருந்து வாங்கினது. அப்படி இப்படின்னு ஆள் ஆளுக்கு போட்டு இது பண்ணாங்க. கொஞ்சம் அதிகப்படியாவே வந்து அறிக்கையெல்லாம் கொடுத்தது யாருன்னா மறைந்த காங்கிரஸ் தலைவர் EVKS Elangovan அவர் கொஞ்சம் காட்டமாகவே பேசி அவருடைய குடும்பமெல்லாம் வந்து rajini ரசிகர்கள் எரிச்சாங்க. அந்த சமயத்தில் வந்து பெரிய இதுவாகிடுச்சு. டக்குன்னு ரஜினிக்கே இது கொஞ்சம் மன வருத்தம் ஆயிடுச்சு. மன வருத்தமாகி அவர் நினைச்சிருந்த பிளானே வேற. அவர்கிட்ட இல்லாத சொத்து, அவர்கிட்ட இல்லாத காசா வந்து இந்த கல்யாண மண்டபத்தை டார்கெட்டா நம்ம அரசியலுக்கு வரப்போகிறோம், படையப்பா வெற்றியில் அதை அறிவிக்க போகிறோம், படையப்பாவோட வெற்றி அவங்களுக்கு ஆகலை, அரசியலுக்குள் வந்து விட்டால் தங்களுக்கு வந்து போனி ஆகாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால அந்த கோபத்தை, அந்த காழ்ப்புணர்ச்சியை கல்யாண மண்டபத்து மேல காட்டுறாங்க. rajini வந்து சொத்து சேர்த்துட்டாருன்றாங்க. இப்படியா இருக்கும்போது ரைட் ஓகேன்ட்டு இந்த சேப்பாக்கு கிரவுண்டில் நடக்க வேண்டிய விழாவை அப்படியே தூக்கி படையப்பா விழாவை ராகவேந்திர கல்யாண மண்டபத்துக்கு மாத்துறாரு. அதே தேதி அதே வருஷம் மாத்துறாரு. மாத்துறப்போ அங்கதான் அறிவிக்கிறாரு, இந்த திருமண மண்டபத்தை நான் தமிழக மக்களுக்கு அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு அவருடைய வக்கீல் வரதாச்சாரியை கூப்பிட்டு அந்த உயில் பத்திரத்தை மேடையிலேருந்து அப்படியே கையில கொடுக்குறாரு. கையில கொடுத்து என் காலத்திற்கு பிறகு இது வந்து மக்களுக்கான இதுதான், இது நான்லாம் சொன்னது கொண்டாட முடியாது. அந்த ராகவேந்திரா ட்ரஸ்ட்டுக்கு சேர்ந்தது வந்து இருக்கிற வரைக்கும் நம்ம இது பண்ணலாம். அதையெல்லாம் மீறி வருஷத்துக்கோ அல்லது மாசத்துக்கோ இவ்வளோ ஏழை பெண்களுக்கோ ஏழை குடும்பத்திற்கோ இலவச திருமணம் இந்த மண்டபத்தில் நான் அறிவிக்கிறேன். அதெல்லாம் தாண்டி இது என் சொத்தே கிடையாதுங்கன்ட்டார். அது சொல்றதுக்கு என்ன, அதுக்கான உயிரெல்லாம் ரெடியா இருக்குது, யாரெல்லாம் செக் பண்றதாலும் செக் பண்ணிங்க, இந்த என்னுடைய வக்கீல் இருக்காரு அவர்கிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன்னு சொல்லி அந்த விழாவில் கமலஹாசன், கே பாலச்சந்தர் எல்லாருமே வந்தாங்க. ரொம்ப உருக்கமா ரொம்ப நேரம் பேசினார் rajini வந்து. பெரும்பாலும் அப்போ அவ்வளோ நேரம் பேசவே மாட்டார் வந்து, ரொம்ப நேரமா பேசினார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா கூலி ஆடியோ லான்ச்ல கிட்டத்தட்ட ஒரு 1.25 மணி நேரம் பேச போறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களா இருக்குது. அவ்வளோ கண்டென்ட் அவர் வச்சிருக்காரு. அதுக்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொன்னார்னா, நான் வந்து rajini வந்து சொத்து சேர்த்துட்டாரு, rajini வந்து பேராசை பிடிச்சவங்க, rajini வந்து நினைச்ச போதெல்லாம் காசுக்காக அலையிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக்லாம் இருந்தால் அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்குற மாதிரி, கவுண்டர் தாண்டி நான் வந்து எங்க அண்ணன், அவங்க அண்ணன் ஃபேமிலியெல்லாம் அப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க, நான் போயிருந்தேன். சத்யநாராயணா அவங்க மனைவி அவங்க குழந்தைங்களாம் வந்திருந்தாங்க. அதை தான் சொன்னார் வந்து rajini, இவங்கெல்லாம் முதல் முறையாக அப்போ தான் சென்னைக்கே வராங்க அப்படின்னா பார்த்துங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து பெங்களூர்ல இருந்தாங்க. யாரு கூட ஒன்றும் தொந்தரவே இல்லாதவங்க வந்து சொந்தக்காரங்கிட்ட என்கிட்ட வந்து அது வேணும் இது வேணும் கேட்டவங்க கிடையாது, நானும் அங்கே போய் இது பண்ணவங்க கிடையாது. அவங்க அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவங்க இருக்காங்க. நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு நாள் நான் வந்து ஒரு சின்ன வயசுல எங்கள் அண்ணனுக்கு மட்டும் சாப்பாடு இருக்குது. நான் திடீர்னு வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்ட உடனே அண்ணி வந்து அண்ணனுக்கு மட்டும்தான் சாப்பாடு இருக்குன்னு சொல்றாங்க. என் காதல் அப்போ விழல, பசி வேற, அப்படி இல்லை சோத்தை போடுங்க நீங்க அப்படின்னு சொல்றேன் நான். அவங்க திரும்பவும் வந்து, ஏன்னா அண்ணன் வந்து வேலை செஞ்சுட்டு ரொம்ப களைப்பாக வருவார், நான் எங்கள் ஊர் சுற்றிட்டு வரேன் வர இல்லை அவருக்கு மட்டும்தான் இருக்குது, அவருக்கு மட்டும்தான் இருக்குதுன்னு போது அவர் உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்துட்டு அவனை வளர்ற பையன், அவனுக்கு போட்டு சாப்பாடை அப்படி எனக்கு அப்பா ஸ்தானத்துலேருந்து அப்போ என்னன்னு தெரியல, எனக்கு வந்து சாப்பாடு போடு, அவனுக்கு சாப்பாடு போடு அப்படின்னு எனக்கு சாப்பாடு போட வச்சவர் அவரு. ஒரு தீபாவளிக்கு வெறும் 7 ரூபாய் தான் கையில் இருக்குதுன்னு எங்கள் அண்ணி கொடுக்குறாங்க. அவ்வளோதான் வருமானம், ஒன்றும் பெரிய இதுவெல்லாம் கிடையாது, 7 ரூபாய் தான் இருக்குது. இந்த 7 ரூபாயில பேண்ட்டு சட்டை எடுத்துக்கிட்டா அந்த 7 ரூபாய் சரியா போயிடும். ஆனால் ஒரு காதி துணியில 3 பைஜாமா 3 ஜிப்பா தைக்கலாம், எது உனக்கு வேணும் அப்படின்னாங்க. வந்து ஒரு பேண்ட் சட்டியா 3 பைஜாமா 3 ஜிப்பாவா? ஏன்னா நான் அப்போ வந்து ரெண்டே ரெண்டு ட்ரெஸ்ஸை துவச்சி துவச்சி போட்டு அதை வந்து மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்கேன். அப்போ நான் முடிவு பண்ணி ஓகே 3 ஜிப்பா 3 பைஜாமா இதை எடுத்து போன்னு எடுத்துக்கினேன். அதை தான் பழசை மறக்காமல் இன்னி வரைக்கும் அந்த ஜிப்பா பைஜாமால நான் இருக்கேன். நான் இது எல்லாம் ஸ்டைலுக்கு போடுறாங்க எதுக்கு போடுறாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னு அவருடைய வந்த வழியை சொல்றாரு, அவருடைய எளிமையை சொல்றாரு. நான் எந்த காலத்திற்கும் பணத்திற்கு பின்னாடி ஓடவன் கிடையாது, இந்த மக்களுக்கு பின்னாடி ஓடினவங்க. இவங்கெல்லாம் அந்த டைம்ல நான் வளர்ற காலத்துல 3 ரூபா 5 ரூபா 10 ரூபா கொடுத்து டிக்கெட் என் படத்தை பார்த்தாங்கல்ல, அவங்களுக்கு நான் ஏதாவது ஒன்று செய்யணுன்றதுக்காக தான் இந்த மண்டபத்தை நான் வந்து அவங்களுக்கு இந்த தமிழக மக்களுக்கு இதுவாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். காரணம் என்னன்னா, அந்த ஃபங்க்ஷன் ஒருவேளை அந்த படையப்பா ஒரு சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடந்திருந்ததுன்னா எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனாக மாறி இருக்கும் பாருங்க. ஒருவேளை ரஜினியே கூட ஒரு முடிவு பண்ணியிருந்துக்கலாம், ஒரு போல்டாக இந்த இடத்துல அரசியலை அறிவிக்கலாம், இல்லாத ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பேசி பரபரப்பு உண்டாக்கலாம்னு அது எப்படியோ ஸ்மெல் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க. அப்படியே அவரை வந்து எமோஷனல் ஆக்கி ஒரு மாதிரி டைவர்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து இந்த ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் வச்சு இது பண்ணாங்க. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா எல்லா நாளிதழ்கள்லையும் அது வந்து தலைப்பு செய்தியாகவே வந்தது, போஸ்டராக வந்தது. வந்து இது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, rajini நீங்க வந்து சேப்பாக்கம் கிரவுண்ட்ல வச்சாலும் அவருடைய மாஸ் வேற, ராகவேந்திரா கல்யாண மண்டபம் ஒரு மண்டபத்தில் வச்சாலும் அவருடைய மாஸ் வேற, அவருடைய ஸ்பீச் வேற. அதுதான் எனக்கு தெரிஞ்ச இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு செவாலிய சிவாஜி விருது கொடுத்துட்டாங்க. விருது கொடுத்துட்டு ஒருத்தர் கூட கண்டுக்கவே இல்லைங்க. அந்த விருது கொடுத்துட்டாங்க வழக்கம் போல வந்து அப்ப என்ன வாழ்த்து சொல்லுவாங்க, இப்பயாவது வந்து ஃபோன் இருக்குது, சோசியல் மீடியா இருக்குது, வாழ்த்து சொல்றதுக்கு. அப்ப பத்திரிகையில வந்து அறிக்கை அனுப்புவாங்க. அது நடிகர் திலகம் அவர்களுக்கு செவாலியர் சிவாஜி வாங்கினதுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்ன்ற மாதிரி இது கொடுப்பாங்க. இது ரஜினிக்கு ரொம்ப வருத்தமாகவே இருந்தது. ஏன்னா எவ்வளோ பெரிய ஒரு நடிகன், எவ்வளோ பெரிய ஒரு சிங்கமான ஒரு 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 ஆளுமையான ஒரு தென்னிந்திய சினிமாவே வந்து திரும்பி பார்த்து வச்சிருக்கிற ஒரு மாபெரும் கலைஞன், இவருக்கு வந்து ஒரு அவ்வளோ பெரிய ஒரு விருது கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன பாராட்டு விழா கூட பண்ணல. என்னையா இது மாதிரி வந்து அவரும் அதை பத்தி அவர் எப்படி கேட்பாரு, எனக்கு பாராட்டு விழா பண்ணுங்களா கேட்பாருன்ட்டு ரஜினியே போய் சிவாஜி கிட்ட பேசும்பொழுது அதெல்லாம் வேணாண்டா விடுறா அப்படின்ற, எனக்கு இல்லை பெரிய விருது தான், வேணாம் விடு, நாம கேட்டு பாராட்டு விழா பண்ணக்கூடாதுன்னு. அப்போ வந்து சிஎம் வந்து ஜெயலலிதாவும், அப்போ அவருக்கும் ரஜினிக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஒரு டக் ஆஃப் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் அந்த ஈகோலாம் பார்க்காம அவர் போய் மீட் பண்ணி கேட்டு இது மாதிரி அவருக்கு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணுமா, பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஜெயலலிதாவுக்கும் சிவாஜி கணேசன் அவங்க கூட நடிச்சிருக்கிறதுனால ஓகே, உண்மையிலே மாபெரும் கலைஞன் வந்து பண்ணலாம், ஒரு பிரம்மாண்டமான விழாவா பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டப்போ சரி மிக பிரம்மாண்டமான விழாவா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் என்ன நினச்சிக்க, எங்கேயோ ஒரு மைதானம் எங்கேயோ ஒரு பகுதியில் நினச்சிட்டு ரஜினிலாம் அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது அவங்க ஜெயலலிதா ஃபிக்ஸ் பண்ண இடம் தான் வந்து சேப்பாக் கிரிக்கெட் கிரவுண்டு.
அப்போ ஏசி முத்தையா அவர்கிட்ட பேசி அந்த கிரவுண்ட் அனுமதி வாங்கி முதல் ஃபங்க்ஷன் அதுதான் நினைக்கிறேன். ஒரு சினிமா ஃபங்க்ஷனோ ஒரு பொது ஃபங்க்ஷனோ அப்படி வந்து அதில் வந்து பெரிய ஸ்பீச்சே கொடுத்தாரு வந்து rajini. அவங்கள ஜெயலலிதா வச்சுக்கிட்டு பெரிய ஸ்பீச்சே கொடுத்தாரு. இந்த மாபெரும் கலைஞனுக்கு இப்படி ஒரு சிஎம் இல்லைன்னா நம்மளால் இவ்வளோ பெரிய விழாவை நடத்திருக்க முடியாதுன்னு உணர்ச்சி வசப்பட்டே பேசினார். அது காரணம் என்னன்னா அந்த அன்பு தான். அந்த அன்பு தான் rajini யாரையும் விட்டு கொடுக்காத ஒரு தன்மை தான். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஃபங்க்ஷன் 50வது ஆண்டு விழாவை நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம். நிறைய பேர்லாம் வந்து அதை எடுத்து பண்ணுறதுக்கு பயங்கர ஆர்வமாக இருந்தாங்கன்னு. ஒரு நபர் பயங்கர ஆர்வமாக இருந்திருக்காரு வந்து அவர் செம்ம ஆர்வமாக இருந்திருக்காரு. அவர் வேணவே வேணான்ட்டாரா rajini வந்து. அவர் பேரை சொல்ல விரும்பல, அவர் வேணவே வேணான்ட்டாரா. அது காரணம் என்னன்னா, தடாலடியா ஏதாவது ஒன்று பதில், இந்த விழா நடத்தின எனக்கு பெருத்த நஷ்டம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுங்கன்னு கேட்டாலும் கேட்டுருவாரு. நான் பேர் சொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா. இன்னும் இதுவாக சொன்னோம்னா, rajinikanth பெரும்பாலும் ஒரு படத்துல கமிட் ஆகிறாருன்னு வச்சுங்க, அவர் முதல் அட்வான்ஸா சம்பளங்கள்லாம் பேசி முடிச்சுட்டு கூட 1000 ரூபாய் மட்டும் தான் வாங்குவார். வெறும் 1000 ரூபாய் தான் வாங்குவார். ஆனால் இந்த ப்ரொடியூசர்கிட்ட டக்குன்னு ஓவர் நைட்ல இந்த படத்தில் நான் கமிட் ஆகிறேன், எனக்கு 25 லட்ச ரூபாய் எடுத்து வச்சாதான் ஆச்சு அப்படிங்கிறார் வந்து. நான் பேர் சொல்ல விரும்புகிறேன். காரணம் என்னன்னா, இப்பயே எல்லாத்தையும் வாங்கிட்டா தான் உண்டு. கடைசி ரிலீஸுக்கு அப்புறம் ஒன்றும் 10 பைசா எனக்கு வருமானமே வரலைங்க, சம்பளத்தை விட்டு கொடுங்கன்னு சொன்னாலும் சொல்லிடுவாரு. ஏன்னா அதையும் இருக்கணும் இல்லைங்களா. நீங்க எல்லா இடத்துலையும் தியாகியா, எல்லா இடத்துலையும் புத்தனா, எல்லா இடத்துலையும் விட்டு கொடுக்குற தன்மையிலும் இருக்கக்கூடாது. அவர் தான் முட்டி மோதி இந்த விழாவை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. கேட்டு இருந்துக்கிறாரு, கிட்டவே வராதீங்கன்ட்டாரு. ஏன் சொல்றேன்னா, rajini மிக கூர்மையான மிக தெளிவான ஒரு மனிதர் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஆகஸ்ட் 2ஆம் தேதி மிக பிரம்மாண்டமான அந்த விழாவை உங்களைப் போல் நானும் காத்திருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.